மேஷராசி அன்பர்களே, இன்னைக்கு சளி பிடிக்கத்தான வாய்ப்பு இருக்கு. அதனால உடம்ப பார்த்தாங்க. அப்புறம் நீங்கள் தான் வந்து கலை, மீடியா அல்ல உங்களுக்கு நாள் சூப்பராக இன்னைக்கு எல்லாரும் உங்களை பாராட்டுவாங்க. இன்னைக்கு நீங்கள் வந்து லட்சுமியை வழிபட்டீங்கன்னா லாபம் இரட்டிப்பாகும். இன்னைக்குள்ள ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷபராசி அன்பர்களே, இன்னைக்கு உங்களுக்கு ராசியான நாள். நீங்கள் வண்டி வாகனம், வீடு இல்லை நிலம் இல்லை வந்து பிஸ்னஸில் இது ப்ராஃபிட் கடுமையாக வரும். நீங்கள் நாளே உங்களுக்கு சூப்பராக இருக்கு. இன்னைக்குள்ள ராசியான நிறம் ஆரஞ்சு. மிதுனராசி அன்பர்களே, நீங்கள் இன்னைக்கு ஃபேமஸ் ஆவீங்க. அது எப்படின்னா இணையதள வழியாகவோ இணையதளம் வழியாகவோ ஃபேமஸ் ஆவீங்க. ஏரியாலலாம் ஃபுல்லாக ஃபார்ம் ஆவீங்க. அப்புறம் மீ மீடியா, இசை அதெல்லாம் சூப்பராக இன்னைக்கு இருக்கும் உங்களுக்கு. நல்ல ராசியான நிறம் மஞ்சள் நிறம். கடகராசி என்பதில் இன்னைக்கு இனிமையாக பேசுவீங்க. எல்லாரும் பேச்சிலே கவருவீங்க. எல்லாரும் இவ பேசுறானா இல்லை கவிதை பாடுறாளா அப்படின்னு நினைச்சிருப்பீங்க. அந்த அளவுக்கு இன்னைக்கு சூப்பராக பேசுவீங்க. அதனால நாளும் இனிமையாக இருக்கும். இன்னைக்குள்ள ராசியான நிறம் பச்சை நிறம். சிம்ம ராசி அன்பர்களே, இன்னைக்கு நீங்க பிளான் பண்ணாதே கரெக்டாக பண்ணுவீங்க. இன்னைக்கு கௌரவம் கிடைக்கும். நீங்க சும்மா ரோட்ல நடந்து போனாலே நாலு பேர் கையெடுத்து கும்பிடுவாங்க. அதனால உங்க மனசு ஆனந்தம் ஆகும். அதனால தான தர்மம் அதிகமாக பண்ணுவீங்க. இன்னைக்குள்ள ராசியான நிறம் இளம் ஆரஞ்சு நிறம். கன்னி ராசி நம்ம இன்னைக்கு ஆடம்பர பொருள் வாங்குவீங்க, இல்லை எலக்ட்ரானிக் பொருள் வாங்குவீங்க. எந்த பொருள் வாங்கினாலும் உங்களுக்கு லாங் லைஃப் வரும். அதனால எந்த பொருளை நீங்கள் இன்னைக்கு வாங்கினாலும் உங்களுக்கு லாங் லைஃப் வரும். இன்னைக்குள்ள ராசியான நிறம் வெள்ளை நிறம். ராசி என்பதில் இன்னைக்கெல்லாம் டபுள் டபுள் லாபம் தான் உங்களுக்கு. எல்லாம் தோல்விங்க இன்னைக்கு கிடையாது. நீங்கள் எடுத்தாங்க எடுத்தாலும் கண்ணை மட்டும் பண்ணலாம், எல்லாத்தையும் வெற்றி தான். இன்னைக்கு நாளே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதனால டேயை நீங்கள் செம்ம என்ஜாய் பண்ணி இன்னைக்கு வாழ்வீங்க. இன்னைக்குள்ள ராசியான நிறம் கோல்டு நிறம். விருச்சிக ராசி என்பதில் இன்னைக்கு உங்களுக்கு ஃபுல்லாக என்ஜாய்மெண்ட்டாக இருப்பீங்க. ஏன்னா தொழிலில் எல்லாம் எடுக்கிறது ஃபுல்லாக டபுள் மடங்காக தான் வரும் உங்களுக்கு. அதனால இந்த நாள் இனிதாக இருக்கும். ஆன்லைன் பிஸ்னஸ் சூப்பராக இருக்கும். இன்னைக்கு ராசி நிறம் ஆரஞ்சு. ராசி என்பதில் இன்னைக்கு மகாலட்சுமி அருள் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. அதனால அதனால நீங்கள் நினைச்சது நடக்கும். நீங்கள் உங்கள் மனசுக்குள்ள ஒன்று நினைச்சிட்டு பிளான் பண்ணி இதுதான் செய்ய போகிறேன் அப்படின்னு நினைச்சிட்டு நீங்கள் பண்ணுவீங்க. அதுவும் கரெக்டாக நடக்கும். இன்னைக்குள்ள ராசியான நிறம் சில்வர் நிறம். ராசி என்பதில் நீங்கள் இன்னைக்கு எடுத்தமா கவுத்தமான இதுவும் நீங்கள் பண்ணக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு முடிவுகள் தப்பாக வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக முயற்சி பண்ணுங்க. எல்லாம் கரெக்டாக வந்து வெற்றி உண்டாகும் உங்களுக்கு. வீட்டில் உள்ள பெண்களை பத்திரமா பார்த்துங்க. இன்னைக்குள்ள ராசியான நிறம் மஞ்சள். கும்பராசி என்பதில் உங்களுக்கு இன்னைக்கு பெண்கள் மூலமாக தான் இருக்கு. அப்புறம் வீட்டில் கல்யாணம் ஆகணும்னா கல்யாணம் நடத்த வாய்ப்பு இருக்கு. இரண்டாம் குழந்தை மூலமாக நல்ல செய்தி வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு நாள் உங்களுக்கு நல்லா இருக்கும். இன்னைக்குள்ள ராசியான நிறம் ஆரஞ்சு நிறம். மீன ராசி என்பதில் நீங்க இன்னைக்கு குடும்பத்துல நல்ல பேர் வாங்குவீங்க. எல்லாரும் உங்களை வந்து மதிப்பாங்க. நீங்க கடன் கொடுக்க வேண்டியது வாங்க வேண்டியது எல்லாமே வீடு தேடி வரும். இன்னைக்கு உள்ள ராசியான நிறம் மஞ்சள் நிறம். நன்றி.